அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2026 ரேஷன் அட்டைதாரருக்கு ரூபாய் 5000 வந்து பொங்கல் பரிசு தொகுப்பாக தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 5000 ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து எப்போ கிடைக்க போகுது, இதற்கான டோக்கன் வந்து எந்த மந்த்லேருந்து வழங்க போகிறாங்க, ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் பரிசு தொகுப்பு அப்படின்றது கிடைக்க போகுது, எந்த டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் பரிசு தொகுப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பரிசு வந்து கிடைக்க போகுது, வேறு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு கவர்மெண்ட்டு சம்மந்தமான ஸ்கீம்ஸு, அதுக்கப்புறம் ரேஷன் அட்டை சம்மந்தமான புதிய தகவல்கள், பொங்கல் பரிசு, தீபாவளி தொகுப்பு, பொங்கல் தொகுப்பு, அதற்கப்புறமா மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்த மாதிரியான புதிய அரசு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து ரூபாய் 5000 வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் வந்து இது கிடைக்க போகுது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஆண்டுதோறும் ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் வருகிற 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பை குறித்த பேச்சுக்கள் வெளியாகி வருகிறது. அதாவது நமக்கு எந்த வருஷமுமே 5000 ரூபாய் அப்படின்றது வந்து கிடைச்சிருக்காது. ஸோ இந்த வருஷம் அதாவது 2026 கிடைக்க போகுது அப்படின்னா ஏன் அப்படின்னா நமக்கு அடுத்தது எலெக்ஷன் வந்து வரப்போகுது. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். ஸோ எலெக்ஷன் அப்படின்றது வந்தாலே ஒவ்வொரு கட்சி தலைவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அறிவிப்புகளை வந்து வெளியிடுவாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2500 ரூபாய் வந்து கொடுக்க போகிறோம், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு இவ்வளோ கொடுக்க போகிறோம் மாதிரியான நிறைய அறிவிப்புகளை வந்து தமிழக அரசு மற்றும் கட்சிக்காரங்க வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு. ஏன்னா வந்து நம்ம தமிழக அரசே வந்து இதற்கான திட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. ஸோ எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த 5000 ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்கலாம், இதற்கு வந்து அரசாங்கத்திலிருந்து எவ்வளோ செலவாகும், எந்த வகையான எந்த 3 வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கலாம், எந்த நாளிலிருந்து இதற்கான டோக்கன் வழங்கப்படும் அப்படின்ற பல்வேறு திட்டங்களை வந்து வகுத்துட்டு வர்றாங்க. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை மனதில் கொண்டு தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது.
அதன் ஒரு பகுதியாக 2026ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழக மக்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தீபாவளிக்கே இதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்றத பார்த்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு வரல. நிச்சயமாக பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொக்கமாக வந்து கொடுக்க போகிறாங்க. நமக்கு வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து விழ போகிறது கிடையாது. நமக்கு மகளிர் உரிமை தொகையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் வாரத்திலேயே, அதாவது ஜனவரி முதல் வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகையும் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுடைய ரொக்க பணம் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களும் வந்து கிடைக்கும். இந்த முறை வழக்கமான பரிசு பொருட்களுடன் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாருக்கும் ரூபாய் 5000 வரை ரொக்க பணம் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. எந்த செய்தியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் வந்து சும்மா சொல்ல மாட்டாங்க. ஸோ எது நடைமுறைக்கு வருதோ அதை பற்றி தான் வந்து பேசுவாங்க. ஸோ இதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டுற பணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு ரொம்பவே மும்முரமாக வந்து செயல்படுறாங்க. சுமார் 5000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணமாகும். அதோடு கூட வேட்டி சேலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக கொடுப்பாங்க. ஸோ வேட்டி சேலை, கரும்பு, அதுக்கப்புறம் அரிசி, வெல்லம், என்னென்ன பொருட்கள் இலவசமாக விலையில்லா பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து பொருட்கள், கரும்பு மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணம் ரூபாய் 5000 வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கையிலேயே கொடுத்துருவாங்க. ஸோ இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வழங்கப்படும் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. இதை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு ரெகுலராக தெரிஞ்சுக்கணும், பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றின அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.